ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் இனியும் தாமதிக்க வேண்டாம். தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய் அவர்கள் எடுத்துள்ள அதிரடி முடிவால் தமிழகமே வந்து பார்த்தீங்கன்னா அதிரப்போகுது. அதாவது இந்த ஒரு நிகழ்வுக்காகத்தான் தமிழக மக்கள் மட்டுமல்லாமல் இந்திய அளவில் இருக்கிற அனைவருமே வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலாம். என்ன அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி, கரூர் பிரச்சனைக்கு பிறகு தமிழக வெற்றி கழகத்தோட வாக்குகள் சரியும் என எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த நிலையில் தற்பொழுது மேலும் வந்து பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்திற்கு ஆதரவு தான் பெருகிட்டு வருது. அது மட்டும் இல்லாம இந்த ஒரு பிரச்சனைக்கு பிறகு கண்டிப்பாக கூட்டணிகள் அமையும் என எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த நிலையில விஜய் சார் சொன்னது போல டிஎம்கே மற்றும் பிஜேபி இதுதான் தனக்கு எதிரி அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க. ஸோ அது தற்பொழுது நிகழ்ந்து தான் வருது. ஸோ தற்போது வரைக்கும் தளபதி விஜய் சார் 3 அறிக்கை மற்றும் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ இது மட்டும் போதாது அப்படின்னு தளபதி விஜய் சார் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதிரடியான முடிவு வந்து எடுத்திருக்கிறாங்க. அதாவது இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தா கண்டிப்பாக கட்சியின் செயல்பாட்டை முழுமையாக பாதிக்கும் அப்படின்னு கட்சியின் நிர்வாகிகள் விஜய் சாருக்கு அறிவுறுத்திருக்காங்க. இதன் மூலம் விஜய் சார் கரூர் மக்களை சந்திக்க போகும்போது அதற்கு முன்னாடியே ஊடகங்களை சந்திக்க திட்டமிட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஸோ இந்த ஒரு நிகழ்வுக்காகத்தான் ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா மீடியாவில் இருக்க எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. இதற்கு முன்னாடி மதுரை போகும்போது சில வினாடிகள் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா பேட்டி வந்து கொடுத்திருந்தாங்க. ஸோ அதன் பிறகு தற்பொழுது கரூர் பிரச்சனை காரணத்தினால கண்டிப்பாக மீடியாவுக்கு பேட்டி கொடுத்தே ஆக வேண்டும் அப்படின்னு ஸோ விஜய் சார் முடிவெடுத்திருக்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் சில நாட்கள் நடக்க போகுது. அதாவது இந்த வாரத்தோட இறுதி அல்லது வரும் திங்கட்கிழமை விஜய் சார் கரூர் போக இருப்பதாக ஒரு தகவல் கிடைச்சிருக்குது. ஸோ கரூர் போறதுக்கு முன்னாடி ஸோ மீடியாவில் பேட்டி கொடுத்து தான் போக போறாங்க. ஸோ இது உறுதியாக இருக்குது. கண்டிப்பாக இந்த ஒரு பேட்டி நேஷனல் அளவில் ட்ரெண்டிங் ஆக போகுது அப்படின்றது மட்டும் ஸோ கண்டிப்பாக தெரியுது. ஸோ ஓகே அன்பா, நீங்க சொல்லுங்க, விஜய் சார் வந்து பார்த்தீங்கன்னா மீடியாவுக்கு பேட்டி கொடுக்க போறதாக ஒரு தகவல் வெளியாக இருக்குது. ஸோ இதை பற்றின உங்களோட கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.